பிதா, குமாரன், பரிசுத்தாவியின் பேராலே ஆமென். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, புதிய நாளை காண்பதற்கான கிருபை நமக்கு ஆண்டவர் பாராட்டியிருக்கிறார். இது இந்த மாசத்தினுடைய கடைசி நாள், உண்மைதானே? பாருங்களேன், இப்பதான் அந்த மாதம் ஆரம்பித்த மாதிரி இருந்தது. ஆனால் தேவன் இந்த மாதத்தை நமக்கு நேர்த்தியாக கடப்பதற்கு நமக்கு கிருபை அளித்தார். இந்த நாளிலே கூட ஆண்டவர் நமக்கு உணர்த்திய இறைவார்த்தை அது ஆமோஸ் அதிகாரம் ஐந்தாவது அதிகாரத்துல நான்காவது வசனம். கர்த்தர் இஸ்ரவேல் வம்சத்தாருக்கு சொல்கிறது என்னவென்றால், என்னை தேடுங்கள் அப்பொழுது பிழைப்பீர்கள். எல்லாரும் ஒரு ஆமென் சொல்லலாமா? ஆமென். ஆம், கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, ஆண்டவரை தேடுங்கள் அப்பொழுது பிழைப்பீர்கள். இந்த ஒரு மாசம் நம்ம ஆண்டவரை டெய்லி நம்ம பிடிச்சிட்டே வந்தோம். எவ்வளவு பிரச்சனைகள் வந்திருக்கலாம், எவ்வளவு போராட்டங்கள் வந்திருக்கலாம், எவ்வளவு இடைஞ்சல்கள் வந்திருக்கலாம், எவ்வளவோ இன்னல்கள் வந்திருக்கலாம். ஆனால் தேவனை பிடித்து கொண்ட காரணத்தினாலே நாம் பிழைத்துக் கொண்டோம், நாம் தப்புவிக்கப்பட்டோம், நாம் நேர்த்தியாக நடப்பதற்கான பலனை ஆண்டவர் தந்தார். எல்லாரும் ஒரு ஆமென் சொல்லலாமா? ஆமென். ஆம், கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, கர்த்தரை தேடுங்கள் அப்பொழுது பிழைப்பீர்கள். இது இந்த மாசத்துக்கு மட்டும் இல்லைங்க, எல்லா மாசத்துலயும் அதேதான். இந்த மாசம் நமக்கு கடப்பதற்கு எவ்வளவு நமக்கு கிருபை பாராட்டினார். என் பிள்ளை விழுந்து விடக்கூடாது, என் பிள்ளையுடைய கால் தடுக்கி விழுந்துடக்கூடாதுன்னு சொல்லி நேர்த்தியாய் நம்மை வழிநடத்தின தேவன் அவர் நம்மை அழைக்கிறார். ஆண்டவர் தந்த பலத்தினால் நம்ம இந்த மாசத்தை நம்ம கடந்திருக்கிறோம். அதே போல வருகிற நாட்கள் முழுவதிலேயும் அவருடைய கரம் நம்மளோடு கூட இருக்கணும்னா நீங்க அவரை தேட வேண்டும். நீங்க அவரை தேடுகின்ற பொழுது நீங்கள் பிழைப்பீர்கள் என்பதில் எந்த விதமான சந்தேகம் இல்லை. விசுவாசிக்கிறீங்களா? வாங்க ஜெபம் செய்யலாம். நேசிக்கிற அன்பு தகப்பனே இயேசப்பா, அந்த நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். ஆமாண்டவரே, என்னை தேடுங்கள் அப்பொழுது பிழைப்பீர்கள் என்று சொல்லி இஸ்ரவேல் வம்சத்தாருக்கு நீங்க சொன்னீங்க ஆண்டவரே. அதன் போல அதை போல எங்களை நீங்க அழைக்கிறீங்க. மகனே, என்ன ஒரு சூழ்நிலை வந்தாலும் என்னை நோக்கி கூப்பிடு, நீ அறியாது உனக்கு எட்டாதமான பெரிய காரியங்கள் உனக்கு அறிவிப்பேன்னு சொன்னீங்களே. ஆமாண்டவரே, நாங்க இன்னல் பட்ட வேளையில, எங்களுக்கு யாரும் இல்லை என்று சொல்லி நினைத்த வேளையில, நாங்க உம்மை நோக்கி நாங்க வேண்டின வேலைகள் எல்லாம் எங்களுக்கு விடுதலை அளித்து அதற்கான போக்கையும் காண்பித்து ஆண்டவரை நேர்த்தியாய் நடப்பதற்கான பலனையும் தந்தீங்களை நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. ஆமாண்டவர், இந்த மாதத்தை வெற்றிகரமாக எங்களுக்கு நீங்க கடக்க செய்த ஆண்டவரை நன்றி செலுத்துகிறோம். இதுவரை நடத்தி குறைவின்றி காத்து மகிழ்வை தந்தீரே, நன்றி ஐயா. தண்ணீரை கடந்தேன், சோதனை ஜெயித்தேன், மதிலை தாண்டினேன் உம்பலத்தால், நன்றி நன்றி ஐயா.
உம்மை துதித்திடுவேன். நன்றி நன்றி ஐயா, உம்மை துதித்திடுவேன். ஆம் ஆண்டவரே, உம்மை தேடினோம் ஆண்டவரே, நாங்கள் பிழைத்திருக்கிறோம். அதை நாங்கள் புரிந்து விட்டோம் ஆண்டவரே. வரக்கூடிய நாட்கள் ஒவ்வொரு நாளும் உம்மை அனுதினமும் தேடி ஆண்டவரே எங்கள் வாழ்க்கையை நாங்கள் தொடர்ந்து ஓடுவதற்கான பலனை நீங்க தருவதற்காக நன்றி செலுத்துகிறோம். முழுவதுமாக எங்களை தாழ்த்துகிறோம் ஆண்டவர். இந்த மாசத்துல நீங்க எப்படி எங்களை கண்மணியை போல பாதுகாத்தீங்களோ அதே போல வரக்கூடிய மாதம் மட்டும் இல்லாம எங்களோட ஆயுள் பரியந்தமும் உம்முடைய நேசக்கரம் எங்களோடு கூட இருந்து எங்களை வழிநடத்தும்படியாக ஜெபிக்கிறோம். முழுவதுமாக எங்களை தாழ்த்துகிறோம், ஒப்புக் கொடுக்கிறோம். துதி கன மகிமை எல்லாவற்றையும் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபம் கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.